ஐயா, நாங்களே இருக்கிற கொஞ்ச நஞ்ச பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கஷ்டப்பட்டு கூட்டணி அமைச்சிருக்கோம், எதையாவது பேசி கெடுத்து விட்றாதீங்கப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் EPS அவர்கள் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு வேண்டுகோளை வந்து விடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதிமுகவோட கொள்கை பரப்பு செயலாளரான thambidurai அவர்கள் ரீசண்டாக பேசின விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருச்சுங்க. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தமிழகத்துலலாம் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பே இல்லைப்பா. 2006 என்ன நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். 2006 திமுக கிட்ட மெஜாரிட்டி இல்லைன்னா கூட மைனாரிட்டியோட தான் கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்டோட ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வின் பண்ணா கூட அதிமுக கட்சி தான் ஆட்சி அமைப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஆட்சி வந்து அமையும், கூட்டணி ஆட்சிலாம் அமைய வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் இல்லை, இனிமேலும் அமையாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாருங்க. இப்ப thambidurai அவர்கள் சொன்ன இந்த கருத்துக்கு பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இவரு இப்படி பேசுறாரு, ஆல்ரெடி அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா இவர் என்னடானா இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. இதுல இவர் என்ன பண்ணியிருக்காரு, 2006 தேர்தலை சுட்டி காட்டி மைனாரிட்டியா இருந்தா கூட அதிமுக தான் ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி வந்து ஏத்துக்க முடியும், இவர் சொன்ன விஷயம் தப்பு இல்லையா அப்படின்னு பல பேர் இந்த கருத்துக்கு எதிராக விமர்சனங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணும் விதமா EPS அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதிமுக கட்சி தலைமை மேலிடம் அனுமதி இல்லாம அதிமுக நிர்வாகிகள் யாருமே ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க கூடாது, பேட்டி கொடுக்கறத தவிர்க்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வேண்டுகோளை வந்து விட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க பரவாயில்லப்பா, இந்த ஒரு விஷயத்துல EPS அவர்கள் ரொம்ப தெளிவா வந்திருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணியை சுமூகமா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இது மாதிரி அதிமுக நிர்வாகிகள் தேவையில்லாம ஏதாவது பேசி அதனால அதிமுக பாஜக கூட்டணியில பிளவு வந்துட்டா கஷ்டம் தானே. அதனால இந்த விஷயத்துல EPS அவர்கள் என்ன நினைக்கிறாரு, இந்த அதிமுக பாஜக கூட்டணியை ரொம்ப சுமூகமா இணக்கமா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. இதனாலதான் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் EPS அவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்துல EPS அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் கூடயும் கொஞ்சம் சுமூகமா போக தாங்க வந்து நினைக்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் அவர்களுக்கு எதிராக அதிமுக கட்சி பேரை யூஸ் பண்ணக்கூடாது, கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, ஜெயலலிதா அவர்களோட போட்டோவை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்களுக்கு எதிராக வழக்கு வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. இப்ப EPS அவர்களே அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, EPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியை சுமூகமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாருங்க. EPS அவர்கள் மட்டும் இல்லை, பாஜகவும் இந்த கூட்டணியை சுமூகமாக கொண்டு போகணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க. இதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமாக போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதை விட்டுட்டு இந்த கூட்டணியில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் 2026 தேர்தலில் கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.